அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ சம்பல் அப்படின்ற பகுதியில் துர்த்திபூரான்ற பகுதி மிகப்பெரிய அகோ ஒரு துயர நிலையில இருக்காங்க. என்ன, நான்கு நபர்கள் இல்லை ஐந்து நபர்கள் இப்பொழுது உயிரிழந்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜும்மா மஸ்ஜித் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முகாலயர்கள் காலத்தில் கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, பாபர் மாற்றி கட்டினான்னு சொல்லிட்டு தான் வழக்கு தொடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செய்யூரில் எஸ்பிஎல் கம்பெனின்னு இருக்குது. அந்த கம்பெனி வந்து அனாதீன நிலத்துலையும் இன்னொரு அனாதீன நிலத்தில் இயங்கிட்டு பாதையாகவும் மேற்கால் புறம்போக்கு பாதையாகவும் அனாதீன நிலத்தை வந்து அவங்களோட கம்பெனியும் ரன் ஆகிட்டு இருக்கு. இதை நம்ம ஒரு சர்வே நம்பர் குறிப்பிட்டு சொல்கிறோம். அந்த சர்வே நம்பர் தப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ அது அனாதீன நிலத்துலையும் சர்வே நம்பர் தவறாகவும் நான் கொடுத்துட்டேனே வைங்களேன். ஆனால் இது தவறு, நீங்கள் கொடுத்த நம்பர் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கொடுத்த நம்பர் தவறுன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தின் மீது இன்றளவும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது ஒன்றும் மசூதி கட்டி இல்லை, அங்கே கோயில் கட்டி இல்லை, அங்கே சர்ச்சு கட்டி இல்லை. ஆனால் ஒரு தனியார் நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு ஆய்வு மேற்கொள்வதற்கு வட்டாட்சியர்லேருந்து தாசில்தார்லேருந்து வட்டாட்சியர்லேருந்து துணை வட்டாட்சியர் யாருமே போகிறது கிடையாது, போகிறதுக்கு தயங்குறாங்க. ஆனால் இங்கே மசூதி ஆயிரத்தி ஐநூ இன்று வரை அந்த எஸ்பிஎல் நிறுவனம் மீது நடவடிக்கை இல்லை, மக்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. Right, okay. ஆனால் அந்த மசூதி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போதாம் ஆண்டு கோயிலை இடிச்சிட்டு கட்டினதா ஒரு வதந்தியை சொல்கிறான். அதை தினமலர்ன்ற ஒரு எச்சக்கல ப பத்திரிகை ஒன்று இருக்குது. அவன் வந்து மசூ கோயில் இந்த இடத்துல மசூதி கட்டினாங்கன்னே போட்டான். அவனுக்கு ஒன்று ஒரு டேஷும் தெரியாது. ஆனால் ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணோம்னா ஆ ரைட் நான் தாண்டா முதல்ல நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்பான். இப்போ இந்த முகமது கைஃப் அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் விற்று கொண்டிருந்த பதினேழு வயது பையன், பள்ளிக்கூடம் செல்ல வேண்டிய அந்த ம பையனுக்கு வந்து கல்வி மறுக்கப்படக்கூடிய சூழல் எதனால் அப்படின்னா அங்கே வந்து முறையான வேலை வாய்ப்புகள் இல்லை. நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் ரெண்டு முஸ்லீம்கள் தான் இருப்பாங்க. எதற்காக நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நூறு பேரில் இருபது இஸ்லாமியர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்காங்க. நூற்றுக்கு இருபது என்ற எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் நூற்றுக்கு இரண்டு நபர்கள் மட்டுமே பணியில் இருப்பாங்க. ஆனால் நூறு இஸ்லாமியர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக பாஜகவில் இருந்தார்கள் என்று சொன்னால் அது ஜீரோ தான். எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அதில் பாஜகவினர் முப்பத்தி மூணு பேர்னா முப்பது பேர்னா அந்த முப்பது பேர்ல பாஜகவினர் ஒருவர் கூட இஸ்லாமியர் கிடையாது. இதெல்லாம் வந்து அவர்களுடைய கண்களை வந்து குளிர்ச்சியாக்கக்கூடிய விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இருபத்தி நான்கு வயது நையும் இனிப்பு கடை நடத்தி வந்தார். அவர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். இருபத்தி ரெண்டு வயது பிலால் துணி வியாபாரம் செய்கிறார். இவர்கள்லாம் வியாபாரம் தான் செய்யணும், வேற வழியே கிடையாது. அரசாங்கம் இவர்களுக்கு வேலை அளிப்பதற்கான உத்தரவாதம் கிடையாது, வேலை அளிக்கவும் மாட்டார்கள். அதில் எந்த மாற்று கருத்தில் அவர்களுக்கு பணியில் அமர்த்துவது என்பது பிடிக்காத விஷயம். இஸ்லாமியர்களை பணியில் அமர்த்தக்கூடாது என்பது கொள்கை ரீதியாக கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக்கி விடக்கூடாது, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக்கி விடக்கூடாது, அவர்களுடைய இனத்தையே அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு இன அழிப்பை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தயாராக இருப்பார்கள் பாஜகவினர். இன்று அந்த ஐந்து நபர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஐந்து நபர்கள் தான் இதற்கு குற்றவாளிகளா? கல்வி கல்வீசி எறிந்தார்களானா நிச்சயமா கிடையாது. இந்த மசூதி மீது கல்வீசி எறியக்கூடிய நபர்கள் அவர்களை விட்டுறாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் தான் கை கல்வீசி எறிந்தார்கள்னு சொல்லிட்டு நவம்பர் பத்தாம் தேதி ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு ஆய்வு நடத்தியாச்சு. அதன் பிறகு இப்பொழுது ஒரு ஆய்வு நடத்துறாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இயற்றப்பட்ட சட்டம் உங்கள் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? நீதிபதிகள் உத்தரவு பிறப்பிக்கும் முன்பு மசூதிகளிலும் கோவில்களிலும் அல்லது சர்ச்சுகளிலும் இது வேறொருவருக்கு சொந்தமான இடம் என்று ஆய்வு நடத்துவதற்கு தடை இருக்கிறதே, அந்த தடையை உங்கள் மனதில் வரவில்லையா? உங்கள் உங்க உங்களுக்கு நீங்கள் தீர்ப்பு எழுதும் பொழுது, நீங்கள் உத்தரவு பிறப்பிக்கும் பொழுது அது உங்களுக்கு தெரியாமல் போய்விட்டதா என்னன்னு தெரியல. எவ்வளவு பெரிய தவறு இழைத்திருக்கிறார்கள். அதன் விளைவு இன்னைக்கு ஐந்து உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இந்த ஐந்து உயிர்களை திருப்பி தர இயலுமானா நிச்சயமா முடியும். அவங்க சொல்றாங்க, நாங்கள் நாதியற்றி நிற்கிறோம், நாங்கள் பெற எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், எதற்காக எங்களை சுடுறாங்கன்றது எங்களுக்கு தெரியாமலே இருக்கே. நாங்கள் முஸ்லீமா பிறந்தது மட்டும்தான் குற்றமா? நாங்கள் முஸ்லீமா வாழ்ந்துட்டு இருக்கிறது மட்டும்தான் குற்றமா? அதற்காக தான் நீங்கள் எங்களை கொலை செய்வீர்களா படுபாதகர்களே அப்படின்றாங்க. யோகி ஆதித்யநாத் அரசு இதில் ஒரு சர்வாதிகாரத்தனமாகவும் ஒரு தீவிரவாத செயல்களில் ஈடுபட்ட அளவிற்கு இதை சொல்லலாம். ஏன்னா ஒரு இனத்தை அழிப்பவர்கள் நம்ம பார்வையில் பயங்கரவாதிகள் தான். எதற்காக இந்த மாதிரி பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுகிறார்கள்? இஸ்லாமியர்களை குறிவைத்து கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு துப்பாக்கி சூடு நடத்துகிறார்களே, இது சரியான முறை முறைதானா இது? இதை கண்டிக்க தவறிய முதல்வர், கண்டிக்க தவறிய பிரதமர், இவர்களை நாம் எந்த லிஸ்ட்ல சேர்ப்பது? மனித இனத்திற்கு மனித குலத்திற்கு எதிராக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது பாஜக தான். நன்றி அருமை அவர்களை. இவர்களுக்கு விடிவு காலம் விரைவில் பிறக்கும். நன்றி. ஜெய்ஹிந்த்.